தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. ஒரு வழியா அபிஷியலா டிஜிபி கிட்ட அனுமதி கேட்டாங்க. வேற யாரும் இல்லை, டிவிகே சைட்ல இருந்தான். கரூருக்கு போக போறாருன்னு தகவல் போயிட்டு இருந்துச்சுல, அது இப்போ உண்மையாயிடுச்சு. அது கூடவே வீடியோ காலில் பேசினார் ஒரு விஷயத்தை நம்ம முந்தைய வீடியோல பேசியிருந்தோம், அதை கட்சி நிர்வாகிகளை கன்ஃபார்மாக பண்ணிட்டாங்க. இது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஸ்க்ரீனில் ஒரு சின்ன பையன் தெரிகிறார்ல, ஆக்சுவலாக 9ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்க பையங்க. படிக்கிற வேலையை கரெக்டாக பையன் பார்த்துருந்தாருன்னா இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது. இந்த கரூரில் Vijay வராருன்னு கூட்டம் கூடிச்சு பார்த்தீங்களா மக்கள் சந்திப்பப்ப. அப்படி வீட்டில் சொல்லிக்காம போன பசங்கள்ல இந்த பையனும் ஒருத்தர். இந்த பையன் கூட்டத்தில் போனார்ல, அதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சு இது எல்லாத்தையுமே இப்போ அவர் வெளியே சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. இந்த பையன்தான் டிஸ்சார்ஜ் ஆனவங்களே கடைசி பையன். ஓகேவா, முன்னாடியெல்லாம் டிஸ்சார்ஜ் ஆயிட்டாங்க, அதுக்கப்புறம் கடைசியாக டிஸ்சார்ஜ் ஆனது இவர் தான். என்னென்ன சொல்லியிருக்காப்புல, Vijay ஐ பார்க்குற ஆசை இருக்குல்ல, இதன் காரணமாக தான் என் மாமா கூட நாங்கள் போனேன். ஆனால் அம்மா கிட்ட, அதான் வீட்டில் நான் சொல்லிக்காம போயிட்டேங்க. Vijay வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 மணி வாக்கில் இருக்கும் நைட்டு. அந்த 7:30லேருந்து 8 மணி வரைக்கும் தான் பயங்கர கூட்டம். அங்கே நெரிசல் அவ்வளோ ஹெவியாக இருந்துச்சு. பார்க்கணுமே பார்க்கணுமேன்ற ஆசையில பேனர் மேலே ஏறிட்டோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே 2 பேரும் கீழே விழுந்ததா சொல்றாரு. எங்க சின்ன பையன் ஏதோ ஆர்வ கோளாறுல பேனர் மேலே ஏறுறாருனா கூட அந்த மாமா ஒருத்தர் போயிருக்கார்ல, கண்டிப்பாக வளர்ந்தவரா தானே இருக்க முடியும். எப்படிங்க அவர் இதெல்லாம் மோட்டிவேட் பண்ணி அவரும் கூட சேர்ந்து ஏறி இருக்காரு? கிரேஸ் ஒருத்தர் மேலே இருக்கலாம், அதுக்குன்னு இந்த அளவுக்கா? புரியல. என் மூஞ்சிலேயே மிதிச்சிட்டாங்க. பேனர் மேலே ஏறிட்டு அதுக்கப்புறம் கீழே விழுந்ததும் அங்க இருந்தவன நெரிசல் ரொம்ப அதிகமாகவே அவரோட முகத்துல மிதிச்சிருக்கானா. அந்த பையன் சொல்றாரு, அந்த காயங்கள் தெரியுதுல, அதெல்லாம் அந்த மிதிச்சனால அந்த காயங்களா. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஹாஸ்பிட்டல்ல எனக்கு சிகிச்சை கொடுக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் நான் கண்ணு விழிச்சேன் பாத்தீங்களா, அதுக்கப்புறம் தான் நான் இங்க இருக்குன்ற விஷயத்தை உணர்ந்தேன்னு சொல்லியிருக்காரு. அது வரைக்கும் அன்கான்ஷியஸ் பையன். என் கையில பிளேட் வச்சிருக்கிறதா சொல்றாரு. ஸ்கூலுக்கு போயிருக்க பையங்க ஒழுங்கா படிப்பை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி தான் இந்த பிரச்சனைலாம் கிடையாது. கையில பிளேட் வச்சிருக்காங்களாம். வலி இப்போதைக்கு பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்றாரு. மக்கள் ஏதோ டிவிக்கு சார்ந்து நான் சொல்றேன்னு மட்டும் நினைக்காதீங்க. எவ்வளோ பெரிய அரசியல் கட்சி தலைவராக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய நடிகராக இருக்கட்டும், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சனாக கூட இருக்கட்டும், உங்க உயிருக்கு அப்புறம் தான் மற்ற எல்லாருமே. அதை விட்டு நீங்க பாட்டுக்கு உயிரை பணையம் வச்சு போயிட்டு ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடுச்சுன்னா உங்க வீட்டிலலாம் கதறி அழுதுட்டு இருப்பாங்க. மற்ற அரசியல் கட்சி தலைவர்களோ நடிகர்களோ ஒரு இரங்கல் பதிவை போட்டு போயிட்டே இருப்பாங்க அடுத்த வேலையை பார்க்க.
அருண்ராஜ் அவர்கள், இவர் தான் தவெகவோட கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர். இவர் செய்தியாளர்களை சந்திச்சார். அப்ப பல விஷயங்களை சொன்னார். என்னென்னலாம் சொல்லியிருக்காப்லனா, 33 பேர்கிட்ட Vijay அவர்கள் வீடியோ காலில் பேசின விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. நம்ம முன்னாடி சொன்னல எக்ஸாக்டா அதே விஷயம் தான். அந்த டைம்ல அந்த மக்கள் விஜய்க்கு ஆறுதல் சொன்னாங்க. அதாவது Vijay ஃபோன் பண்ணதே வீடியோ கால் பண்ணதே பார்த்தீங்கன்னா ஆறுதல் சொல்லதான். ஆனால் கடைசியில் அவங்க Vijay அவர்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி தான் போயிடுச்சு. உங்க மேல தப்பில்லை சார், நீங்க முதல்ல தைரியமா இருங்க, விட்டுறாதீங்க, தொடர்ந்து ஃபைட் பண்ணுங்க, நாங்க எப்பவுமே உங்களோடு தான் நிப்போன்னு அந்த மக்களே உயிர்களை இழந்திருக்க குடும்பங்கள், ஆனா அவங்க Vijay அவர்களுக்கு இந்த அளவுக்கு ஆறுதல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப எந்த அளவுக்கு மக்கள் Vijay அவர்கள் மேல நம்பிக்கை வச்சிருக்காருன்னு லிட்டரலா தெரியுது. அதை அவர் காப்பாற்றணும், அதே இங்க சொல்லணும். அந்த பொறுப்பு அவருக்கு நிறையவே இருக்கு. அந்த மக்கள்ல ஒருத்தர் கூட விஜயை குறை சொல்லவே இல்லைங்கன்னு சொல்லியிருக்காரு. கரூருக்கு Vijay போறது கன்ஃபார்முங்க. ஸோ இதுக்காக உரிய பாதுகாப்பு தேவைப்படலை கண்டிப்பா. இதனால தான் டிஜிபி ஆஃபீஸ்க்கே வந்து அனுமதி கேட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி இமெயிலே நாங்கள் அனுப்பிச்சோம், அந்த மனு சார்ந்த விஷயங்களை அனுப்பிச்சிட்டோம். இதுக்கப்புறம் நேரில் வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நேரில் வந்துட்டோங்க. உள்ள நாங்கள் மனு எங்கேயும் கொடுத்துருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ப்ரொடெக்ஷன் ஹெவியாக இருக்கணுன்ற மாதிரி தான் அவங்க சைடில் எதிர்பார்க்குற விஷயமா இருக்கு. சரிப்பா, அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோஆர்டினேஷன் மீட்டிங்னு ஒருத்தர் அரேஞ்ச் பண்ணுவாங்க. யார் யாருக்கு மத்தியில்? டிவிகே நிர்வாகிகளுக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்க ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் மத்தியில், அதாவது பாதுகாப்பு சார்ந்த அதிகாரி ஒருத்தர் நியமிக்கப்படுவார்ல தலைமைன்னு சொல்லிட்டு, அவங்க மத்தியில் அந்த ஒரு கோஆர்டினேஷன் மீட்டிங் நடக்கும். இந்த மீட்டிங் எதுக்காக? கூட்டம் திரும்ப சேர்ந்துடக்கூடாது Vijay அவர்கள் வெளியே வந்து பயணப்படும் போது. அப்படி கூட்டம் சேர்ந்துச்சுன்னா கூட அது நெரிசலாக மாறிடக்கூடாது. ஒருவேளை நெரிசல் ஏற்படுதுன்னா கூட அங்க உயிரிழப்புகள் ஏற்பட்டுறக்கூடாது. ஸோ இதுக்கு முன்னாடி கத்துக்கிட்ட படிப்பினைகள் இருக்குல்ல, அது சார்ந்துதான் இந்த ஒரு இஷ்யூ சார்ந்து மீட்டிங்கே போட போறாங்க. அடுத்ததான் நடக்கும். அதுக்கப்புறம் தான் இவர் கரூர் கிளம்பி போறது நடக்குங்க. ஆனா இந்த முறை ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டை முன் வச்சுக்கிறேன். Vijay அவர்கள் கரூர் போறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? போறப்ப திரும்ப அவரை கெஞ்ச விட்டுறாதீங்க. ஏன்பா ப்ளீஸ்ப்பா ஃபாலோ பண்ணாதீங்கப்பா, இந்த அளவுக்குலாம் வேகமா வண்டியை ஓட்டாதீங்கப்பா, அது இதுன்னு அந்த மனுஷனை திரும்ப கெஞ்ச விட்டுறாதீங்க. எனக்கு தெரிஞ்ச Vijay அவர்களுக்கு வெளியிலேருந்து வர பிரச்சனைகளை விட அவர் மேல அன்பு கொண்டவங்க இருக்காங்களே, அவங்க அந்த அன்பை வெளிக்காட்டுன்ற பேர்ல ஆபத்தான இடங்கள்ல போறாங்க பாருங்க. இதுதான் ஒரு பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துது, பிரச்சனைகளை கிரியேட் பண்ணி விட்டுட்டு இருக்கு. ஸோ இவர் ஏற்கனவே கெஞ்சினார் பாருங்க லிட்டரலா, இது மாதிரிலாம் ஃபாலோ பண்ணாதீங்கப்பா, வராதீங்கப்பான்னு. அது போல திரும்ப மட்டும் கெஞ்ச வச்சிடாதீங்க கரூருக்கு போறப்ப.
என்ன தவெக சுப்ரீம் கோர்ட்டோட கதவுகளை தட்டாமே இருக்குன்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருந்துச்சுல, முற்றுப்புள்ளி வச்சுல மக்களே, தட்டிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் போயிடுச்சு டிவிக்கு. என்ன தெரியுமா கேட்குறாங்க, எஸ்ஐடி இந்த கரூர் துயரத்தை பற்றி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்களே, இதை தடை விதிக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏற்கனவே அஸ்டாகர் தலைமையில் அந்த டீம் ஃபுல் பிளெஜ்டா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு விசாரணை டீப்பாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் மாநில அரசு அப்பாயிண்ட் பண்ற ஒரு டீம் அப்படின்னா அவங்க கண்டிப்பா அரசுக்கு எதிராக செயல்பட மாட்டாங்கன்னு எதிர்கட்சிகள் எல்லாமே நம்பிட்டு இருக்கு. அதனால சிபிஐ விசாரணை ஒவ்வொருத்தரா கோரிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இவங்களும் இல்லைங்க எஸ்ஐடி விசாரிச்சா சரியா இருக்காதுங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் மனு போட்டிருக்காங்க. இந்த மனு மீதான விசாரணையும் நாளைய மறுதினம் தான் நடக்க போகுது. இந்த டிவிக்கு சார்ந்த இந்த மனுக்கெல்லாம் போடப்பட்டிருக்குல்ல, அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு வர்ற 10ஆம் தேதி நாளை மறுதினமே ஃபுல்லா விசாரிக்க போது சுப்ரீம் கோர்ட்டுங்க. ஆக்சுவலாக அன்னைக்கு தான் மிக முக்கியமான இன்னொரு மனு வருது. சிபிஐ விசாரணை கோரின மனு இருக்குல்ல, அதை நம்ம சின்ன ஹைகோர்ட்ல தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதெல்லாம் இப்போ பண்ண முடியாதுங்க, சிபிஐல வேணா எஸ்ஐடியே போதும் அப்படின்ட்டு. அந்த சிபிஐ விசாரிக்கிறது சார்ந்த முடிவை சுப்ரீம் கோர்ட் எப்படி எடுக்க போறாங்கன்றதும் வர 10ஆம் தேதி தெரிஞ்சிடும். ஸோ வர 10ஆம் தேதி யாருக்கு மிக முக்கியமான நாளோ இல்லையோ, தமிழ்நாட்டு அரசியல் களத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். துரைமுருகன் அவர்கள் இவர் இப்ப என்னென்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஆக்சுவலாக செய்தியாளர்கள் கேட்கறாங்க, ஏங்க இது போல ஒரு வீடியோ காலில் பேசியிருக்காருங்க, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு. அவர் என்ன சொல்றாரு, குற்றம் செய்யல அப்படின்னா நேர்ல போயிருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. Vijay போகலன்னு சொல்லல, போயிருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு, தன்னெஞ்சே தன்னை சொல்றதுனாலதான் Vijay வெளியவே வர மாட்டாருன்னு சொல்லியிருக்காரு. இதனாலதான் அவர் வீடியோ காலில் உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காருப்பா. அந்த மாதிரி வார்த்தைகளையும் துரைமுருகன் அவர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த கரூர்ல பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் இருக்காங்களே, அவங்க நேர்ல சந்திச்சு இந்த அரசு அறிவிச்சிருந்த நிவாரண உதவி இருக்கு பாருங்க, அந்த ஒரு தொகையை அவங்களுக்கு கொடுக்கறது சார்ந்து அவரே கிளம்பி போயிருக்காருங்க. ஏற்கனவே கமல்ஹாசன் அவர்களை கூட்டிட்டு போனதும் இவர் தான். அதுலேயே செய்தியாளர்கள் கேள்வி கேட்டு கமல்ஹாசன் அவர்கள் கடுப்பானாரு. எங்க கரூர் அவரோட ஊருங்க, அவர் கூட என்ன தப்புன்ற மாதிரி அவர் கொஞ்சம் கோபிச்சுக்கிட்டாப்புல. இப்ப அவரே நிறைய கிளம்பி போயிருக்காரு. அரசு சார்புல இந்த நிவாரண உதவியை அவரே அங்க கொடுத்திருக்காப்புல. இன்னொரு பக்கம் தவெக நிர்வாகிகள் ஒவ்வொருத்தரா இப்ப பொது வெளியில பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஆரம்பத்துல எதிர்பார்த்தோம், ஆரம்பத்துல பண்ணிருக்கணும். தலைவர் பேச முடியலையா, அடுத்த லெவல்ல இருக்கவும் பேசியிருக்கணும். ஆனா அவங்களும் பேசாதனாலதான் பல பேரும் தவெக சார்ந்த விமர்சனங்கள் அடுக்கிறதுக்கு ஒரு வழி அவங்கள அமைச்சு கொடுத்த மாதிரி மாறிடுச்சு. ராஜ்மோகன் இருக்கார்ல, தாவேக்காவோட துணை பொதுச் செயலாளர், இவர் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, வேதனையில இருந்து மீள முடியல, முடியாது அப்படின்னு தான் தோணுது. அதே சமயம் உறவுகளை இழந்தவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அவங்களோட வழியில பங்கெடுத்து கொள்றதுலதான் இந்த அமைதி. இந்த அமைதியை பயன்படுத்தி என் மேல பரப்பப்படுற அரசியல் அவதூறுகளை, வதந்திகளை, வன்மங்களை வெறுப்ப நம்ப வேண்டாம்னு சொல்லியிருக்காப்புல. அத்தனை கல்லடிகளையும் நான் தான் தாங்கணும். நீதிக்கான முன்னெடுப்புகள் நெடியது. பாதிக்கப்பட்டவர்களோடு வாழ்நாள் முழுக்க பயணிப்பதும் அவர்களுக்கு நீதி பெற்று தருவதுமே 41 உயிர்களுக்கு நாம செலுத்தும் உண்மையான அஞ்சலி. அதில் கவனம் செலுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இதுல என்ன ஒரு விஷயம் பல பேருக்கு புரியாம இருக்கு தெரியுமா? ஏப்பா Vijay அவர்களை டார்கெட் பண்ணாங்க, எது எது பேசினாங்க, ஓகே. இவர் ஏன் சம்மந்தமெல்லாம் இது போலாம் பதிவு போடுறாரு? அந்த அளவுக்கு பெரிய தலைவராக வளர்த்துட்டாருன்னு கேட்டீங்கன்னா, என்ன நினைச்சு சொல்லிடுறேன், ராஜ்மோகன் அவர்கள் டிவிகே விட்டு வெளியே போயிட்டாப்ல, அவரு பாஜகல போய் சேர போறாரு, அங்க அவருக்கு ஏதோ முக்கியமான போஸ்டிங்லாம் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்களா, ஏற்கனவே டிவிகே போட்டு அந்த கட்சி இந்த கட்சின்னு செஞ்சுட்டு இருக்காங்க, இதனாலதான் இவர் இங்கிருந்து கிளம்பி பாஜகக்குள்ள போக போறாருன்னு அந்த டிக்கெட்டு கிடைச்சிச்சுன்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய டாக்கா வலம் வர ஆரம்பிச்சு, ஆஹா டிவிக்கே உடையுது போல இருக்க பெருசா அப்படின்னு பல பேர் நினைக்கிறதுக்கு இந்த வதந்தி காரணமா அமைஞ்சிருச்சுங்க. அதெல்லாம் சேர்த்து வச்சு தான் அவருங்க முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. அதெல்லாம் வெறும் வதந்தி மட்டும் தான் நம்பாதீங்க அப்படின்ட்டு. இதை தாண்டி இன்னும் பல விஷயங்கள் ராஜ்மோகனை பத்தி பேசினாங்க, அதெல்லாம் இங்க சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், புரிஞ்சுக்கங்க. Okay right. அடுத்து இது மாதிரி ஒரு போஸ்ட்டும் பயங்கர வைரலாக சுத்திக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ டிவிக்குலேருந்து ஒவ்வொருத்தரா பேச ஆரம்பிச்சான பொதுவெளியில இது எல்லாத்தையும் இன்னும் பூஸ்ட் பண்ற மாதிரி இது போல போஸ்ட். அதாவது சிஎம்ஓ தமிழ்நாடு, தமிழ்நாடு முதலமைச்சர் Vijay அவர்கள் போட்டோவை போட்டு இவர் சிஎம்மா இருக்கிறப்ப இந்த அவரோட சோசியல் மீடியா பேஜ் இருக்குல்ல, அது இப்படிதான் இருக்கும்னு ஃபியூச்சர்ல வரப்போற விஷயம்னு இப்பவே பல பேரும் போஸ்ட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. புரியுது, அதீத நம்பிக்கை இருக்கு, தப்புன்னு சொல்லலை. ஆனா கரூர் துயரத்திலேயே கட்சி மேல நிறைய கெட்ட பேர் விழுந்துருச்சா, முதல்ல அதை சரி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி கெத்து மாசு என் தலைவர் தான் அது இதுன்னு இது போல வார்த்தைகள் இருக்குல்ல, அது அவரே இந்த நேரத்துல விரும்ப மாட்டாரு. ஆனா இது தெரியாம பல பேர் அன்பின் மிகுதின்னு சொல்லிட்டு இது போல வெளிப்படுத்துறதுலாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா இது போல வார்த்தைகளா போஸ்ட்ல நிக்கிறதோட ஓகே, ஆனா நீங்க Vijay அவர்கள் இங்க வராருன்னு தெரிஞ்சதும் உயிரை பணையம் வச்சு அவரோட வண்டியை ஃபாலோ பண்றீங்களா, அதுதான் ரிஸ்க். கீழே நீங்க ஊந்ததுனா ஆனாலும் இந்த மனுஷன் தான் பிடிச்சி அவ்வளோ விமர்சனம் அடுக்குவாங்க. ஸோ அவருக்கு நீங்க நல்லது பண்ணணும் அப்படின்னா தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தாம தவிர்த்தாலே போதும். ஆனா ஒரு விஷயம் ஒத்துக்கிட்டே ஆகணும், நெட்டிசன்ஸ், அதுவும் டிவிக்கு அபிமானிகள் இருக்கீங்களா, Vijay சாரோட ஃபேன்ஸ்லாம், அவங்க மட்டும் இல்ல, சோசியல் மீடியா முழுக்க இந்த கரூர் துயரத்துல Vijay சாரோட பேரும் அந்த கட்சி பேரும் பயங்கரமா டேமேஜ் ஆயிருக்கும். இப்போ ஓரளவுக்கு மட்டும் டேமேஜ் நினைச்சு பாத்தீங்களா, அது காரணம் அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் தான். அதாவது எங்கெங்க இருந்தெல்லாம் வீடியோஸ் போட்டோஸ் எடுக்கிறாங்கன்னு தெரியலங்க, எங்கெங்க இப்போ மெட்டடர்ல தான் எடுக்கிறாங்க ஃபுல்லா. எடுத்து பாத்தீங்களா இந்த அமைச்சர் வரப்ப இது பண்ணாங்க, பாத்தீங்களா இவர் வந்து அங்க கூட நிக்கிறாரு, பாத்தீங்களா இது அப்படின்ட்டு எங்கெங்க இருந்து எடுக்கிறாங்க. அதுல பெரும்பாலும் ஃபேக் இல்லை, அதுதான் ஹைலைட்டு. எங்கேயோ இருந்து பல வருஷம் முன்னாடி நடந்த ஈவெண்ட் எல்லாம் எடுத்து போட்டோ வீடியோவை எடுத்து பதிவேற்றம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸ் எந்த அளவுக்கு இந்த இஷ்யூவை ஹேண்டில் பண்ணான்னு பார்த்துருந்தோம். ஆனா இதை டிவிக்கு நிர்வாகிகள் பெருசா பண்ணியிருக்கணும். இதான் இங்க பெரிய முட்டுக்கட்டையா நின்றுகிட்டு இருக்கு. இந்த TVK IT wing Madurai south, ஓகேவா, அந்த தொகுதியை சேர்ந்தவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க போஸ்ட்ல, thank you virtual warriors. Karur பேரிழப்புல இருந்து மீள முடியாம கனத்த இதயத்தோடு அண்ணன் தளபதியும் கலங்கிய விழிகளோடு களத்துல உள்ள தோழர்களும் உறைஞ்சு இருந்தப்ப சமூக வலைதளத்துல நமக்கு எதிராக அவதூறுகளை எல்லாம் சுக்கு நூறாக்கி தளபதிக்காக போராடும் போராளிகளுக்கு நன்றி நன்றி நன்றின்னு டிவிகே மதுரை சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளால சொன்ன விஷயம் தான், இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் இல்லைன்னா டிவிகே நிலைமை இன்னும் மோசமா இருக்கும். மதுரையில அங்கங்க ஒட்டப்பட்டிருக்க போஸ்டர்ஸ் கவனிச்சிங்களா?
இது வரைக்கும் இது போல விஷயங்கள் பெருசாக நம்ம நியூஸ்ல கேரி பண்ணல. ஏன்னா இது போல விஷயங்கள் பெருசாக நடக்கல. இவருக்கு எதிராக போஸ்டர் ஓட்டுறது அதிகமாச்சு, அதுக்கப்புறம் இவருக்கு ஆதரவு தெரிவிச்சு அங்கங்க 1-2 போஸ்டர் ஓட்டப்பட்டுச்சு. ஆனால் இப்போ மதுரையில பல இடங்கள்ல இது போல போஸ்டர்ஸை பார்க்க முடியுது. என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. தன்னாலே வெளிவரும் தயங்காதே பாடல் வரி ஞாபகம் இருக்கா? யாரோட பாடல் வரி ஞாபகம் இருக்கா? ஸோ Vijay அவர்கள் சார்ந்து நாங்கள் இருக்கோன்ற மாதிரி தான் தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களையும் பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. மக்களோட மன எண்ணம்ன்றது என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமேனு Vijay சார் படத்துல எம்ஜிஆர் அவர்களை ரெஃபரன்ஸா ஏதாவது காட்சியில கொண்டு வராருன்னா அவர் என்ன பாடல் வரிகளை பயன்படுத்துவார், லிட்டரலா அதே போலதான் அவரை ஃபாலோ பண்ணல பயன்படுத்தியிருக்காங்க. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு ஒரு வினா இருக்கு, முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. கட்சி நிலைப்பாடு, சித்தாந்த நிலைப்பாடு, இப்படி ஒரு ஸ்டாண்டை எடுத்துடுறாங்களே, ஸ்டாண்டை எடுத்து அவங்க வாயிலிருந்து Vijay அவர்களை பத்தியும் டிவிகே பத்தியும் செய்தியை கேட்கறோம் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அது சரியானதா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், ஆளுங்கட்சி ஸ்டாண்டை எடுத்தவங்க என்ன பேசுவாங்க? Vijay அவர்களை வச்சு செய்வாங்களா? எதிர்கட்சிகள்ல இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க ஸ்டாண்டை எடுத்தவங்க என்ன பேசுவாங்க? இல்லைங்க அவர் கூட்டணி வரதாங்க நல்லது, ஆப்போசிட்ல திமுக காலி பண்ணனா அவருக்கு ஒரே வழி அப்படின்னு பேசுவாங்க. இதெல்லாம் சேர்த்து வச்சுதான் இந்த கேள்வியை கேட்கறேன். எதுக்காக கேட்கறேன்றதும் உங்களுக்கு டெப்தா புரியும் நினைக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.